SP Patnam Kabir MISC, Ahmed Kabir எம்ஐஎஸ்சிங்கிறவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி கேட்குறாருன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவராக இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்கள் இதயத்தை அறுத்து அதை ஜம்ஜம் நீரால் கழுகியதாக சொல்லப்படுற ஹதீஸ் வந்து சரியான ஹதீஸா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சின்ன பிள்ளையாக சிறுவராக இருக்கும் பொழுது அவங்க வைத்த நெஞ்சை அறுத்து அதை கழுவி ஜம்ஜம் தண்ணியில் கழுவி அப்புறம் உள்ள வச்சு தச்சிட்டாங்க என்கிற மாதிரி ஹதீஸ் இருக்குதான்னு கேட்குறாரு. ஹதீஸ் இருக்குது. ஹதீஸ் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. முஸ்லீம்ங்கிற நூலில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. அது சரியாங்கிற ரெண்டாவது பார்க்கணும். அது எப்படி ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், இதை அறிவிக்கக்கூடிய ஆள் வந்து அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. அப்போ எப்படி அறிவிக்கிறாருன்னு கேட்டால், அத்தாஹு ஜிப்ரீலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல்லாட்ட வந்தார்கள். ஒஹுவ எல் அபு மால் கில்மான், சிறுவர்களோடு ரசூல்லா விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர் ரசூல்லா சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்க வயதொத்த சிறுவர்களோடு அவங்க விளையாடி கொண்டிருக்கிறார்கள். விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் வந்தார். வந்து ஃபஅகதஹு, ரசூல்லா சின்ன பிள்ளையாக இருந்த ரசூல்லா பிடிக்கிறார். பிடித்து சராஹு, அவரை வந்து மூர்ச்சையாக்கி என்ன செய்கிறாருன்னா, ஃப ஷக்கன் கல்பிஹி, அவருடைய நெஞ்சத்தை பிளக்கிறார். பிளந்து ஃபஸ்தஹ்ரஜல் கல்ப, அந்த இதயத்தை வெளியே எடுத்து ஃபஸ்தஹ்ரஜ மின்ஹு அலக்கத்தன், அதிலிருந்து ஒரு இரத்த கட்டி எடுத்து வெளியே தூக்கி போட்டாராம். அதிலிருந்து தூக்கி போட்டு சொன்னாராம், ரசூல்லா பார்த்து சொல்கிறாரு, ஹாதா ஹல்லு ஷைத்தானி மின்க, இதுதான் உன்னிடத்தில் ஷைத்தானுக்குன்ற இருந்த ஒரு பங்கு, அதை எடுத்து போட்டாச்சு, இனிமேல் ஷைத்தான் உன்ட்ட வரமாட்டான். அதை எல்லாருடைய உள்ளத்துலேயும் இதயத்துக்குள்ளே ஒரு இரத்த கட்டி இருக்குமா, அந்த இரத்த கட்டி ஷைத்தானுடைய பங்காது. அது ரசூல்லாவுக்கு நினைச்சிட்டார். ஜிப்ரீல் வந்து எடுத்து இதான் உன்னிடத்தில் உள்ள இந்த ஷைத்தானுடைய ஒரு பங்கு என்று சொல்லிவிட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு சும்மா கசலஹூ ஃபி தஸ்திம் மின் தஹபின் பிமாய் ஜம்சம, தங்கத்தட்டில் கொண்டு வந்து ஜம்ஜம் தண்ணீரால் அந்த இதயத்தை கழுவுறாராம். கழுவிட்டு சும்மா லாமஹூ, பிறகு அதே இடத்துல வந்து என்ன செய்கிறாரு, சேர்த்து வச்சு ஒட்டி தச்சிட்டு போயிட்டார். அப்படி செஞ்ச உடனே சிறுவர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, என்னடா அந்த ஆள் போட்டு என்னமோ பண்ணுறாரு அறுக்கிறாருன்னு பயந்துக்கிட்டு போய் கூட விளையாடின சிறுவர்கள் எல்லாம் அவங்க வளர்ப்பு தாய் ஹலீமா இருக்காங்கல்ல, ஹலீமாட்ட ஓடி போய் சொல்கிறாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது மக்காவில் இருக்கலை, பால் ஊட்டுற தாயிட்ட விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு ஊரில் ஒரு தொற்று நோய் மாதிரி, இந்த இப்போ கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்த உடனே அந்த கிராமத்தில் இருந்து வளரட்டும்னு நினச்சிட்டாங்க. அந்த ஹலீமாட்டை விட்டுட்டாங்க. அங்கே தான் ரசூல்லா சின்ன பிள்ளையில வளர்கிறாங்க. அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, வளர்ப்பு தாய் ஹலீமாட்டை சொல்கிறாங்க, முகமது வந்து கொன்று விட்டாங்க, ஒரு ஆள் கொலை பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து ரசூல்லா அந்த தாயார் போய் பார்க்குறாங்க. கடைசியில் ரசூல்லா வந்துடுறாங்கன்னு வைங்களேன்.
இதை வந்து அனஸ் அறிவித்ததாக இந்த ஹதீஸ் வருது. அதில் இறுதியாக ஒரு வாசகம் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தில் அந்த தைக்கப்பட்ட தையல் அடையாளத்தை வந்து நானே பார்த்துருக்கிறேன் அப்படின்னு வேற சொல்கிறார், அனஸ் சொல்கிறார். இதுதான் அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து இது முஸ்லீமில் வந்திருக்கிறது, வேறு வேறு நூல்கள்லையும் வந்திருக்கிறது. முஸ்லீம் உள்ளதில் கொஞ்சம் கூடுதலான, புகாரில் வரல, கூடுதலான ஆதாரப்பூர்வமாக அதை மட்டும் எடுத்துக்கிடுவோம். வேறு எந்த நூலில் வந்திருந்தாலும் ஒரே பதில் தான் இதில். முதல் விஷயம் என்ன, ஹதீஸுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. என்ன அளவுகோல் என்று கேட்டால், ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர் வகையில், கருத்தரிப்பில் நான் சொல்லலை, அறிவிப்பாளர் வகையில் ஒரு ஹதீஸை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஒரு சம்பவத்தை சொல்லக்கூடியவர் வந்து அவர் நேரடியாக அதை என்ன செஞ்சிருக்கணும், சம்மந்தப்பட்டு இருக்கணும். இப்போ இதை அறிவிக்கிறவர் அனசு. இந்த சம்பவம் நடந்து இந்த சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இது நடக்கும் என்று சொன்னால் அப்போ அனசு உலகத்தில் இல்லை. 50 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அவர் பிறக்கவே போகிறார். தனக்கு தான் பிறப்பதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை அனஸ் அறிவிக்கிறார் என்று சொன்னால் வரலாறுல இதை எப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஹதீஸில் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஹதீஸுடைய உசூலை கரெக்டாக எழுதி வச்சுட்டாங்க, ஆனால் இந்த ஹதீஸ் சரின்னு அவர் சொல்லிக்கிறாங்க. அதாவது விதியை ஒழுங்கு எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வச்சுட்டு முஸ்லீமில் வந்திருக்குது. எந்த விதியை ஹதீஸ்களை அறிஞர்கள் எழுதி வச்சுக்கிறாங்களோ அந்த ஆளுக்கு தான் இந்த விதியையும் ஒரு பக்கம் எழுதி வச்சுட்டாங்க. அந்த விதியோட பொருத்தி பொருத்தி பார்க்கணுமா இல்லையா? அப்போ இது அனஸ் அறிவிக்கிறதா இருந்தால் இது அனசு எப்படி தெரியும்? இது ரசூலுல்லாஹ் பிறக்கிற தான் பிறப்பதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை அனசு சொல்வதாக இருந்தால் அனசு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சின்ன சகாபிக்கு சொல்ல முடியாட்டாலும் மூத்த சகாபிகிட்ட கேட்டு சொல்லுவாங்க. உதாரணமாக வந்து முதல்ல வஹி வந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்தை ஆயிஷா நாயகி தான் அறிவிக்கிறாங்க. ஆயிஷா நாயகி அப்போ இருந்தாங்களா? இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வஹி வரக்கூடிய நேரத்தில், ஹதீஜா நாயகி வஹி வரக்கூடிய நேரத்தில் ஆயிஷா நாயகி இல்லை. ஆனால் அந்த சம்பவத்தை என்ன செய்கிறாங்க, ஆயிஷா தான் அறிவிக்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன் ஏற்றுக்கொள்வோம் என்று கேட்டால், அந்த சம்பவத்தை 40வது வயசில் நடக்குது இல்லையா, அப்போ நிறைய மூத்த சகாபாக்கள் அவங்கெல்லாம் இதை அறிந்து வைத்த வகையில் அதை கேட்டு சொல்ல முடியும், கேட்டு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த சம்பவத்தை வந்து இப்போ அதை ஏற்றுக்கொள்வாங்க எல்லாருமே. ஹதீஜா நாயகி வழியாக அறிந்திருக்கலாம், அல்லது ஹதீஜா நாயகி இல்லாமல் வேறு வேறு வழியாகவும் அறிந்திருக்கலாம். ரசூல்லா சொல்லி கூட என்ன செஞ்சுருக்கலாம், அதை வந்து அறிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற வகையில் அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அனசு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து யார் சொல்ல முடியும்? யாராவது அந்த காலத்தில் உள்ள ஒரு ரசூல்லா சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அதே வயசில் ஒருத்தர் இருப்பார்ல, அப்படி ஒரு ஆள் என்ன சொன்னால் தான் சொல்ல முடியும். அவர் கூட சொல்ல முடியுமான்னு கேட்டால் இதை சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னு கேட்டால், வந்த ஜிப்ரீல் அவருக்கு எப்படி தெரியும்?
ஹதீஸில் எப்படி வரும்? ஜிப்ரீல் வந்தார்னு வருது. ஜிப்ரீல் வந்தாருங்கிறத எப்படி உறுதிப்படுத்துறது? ஜிப்ரீல் வந்தாருங்கிறத வந்து ஹலீமாவை பார்த்தா கூட ஜிப்ரீல் வந்தார்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த ஹதீஸில் வாசகம் என்ன வருதுன்னா, அத்தாஹு ஜிப்ரீல், ஜிப்ரீல் வந்தார் என்று வருகிறது. ஜிப்ரீல் வந்தார் என்றெல்லாம் சொல்வதாக இருந்தால் இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர யாரும் சொல்ல முடியாது. என்னிடத்திலே ஜிப்ரீல் வந்தார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாலே தவிர அதை வந்து யாருமே சொல்ல முடியாது. அது வஹியில் அல்ல அறிவித்து கொடுத்து தான் சொல்ல முடியும். அது அந்த சின்ன வயசில் வஹியும் கிடையாது, இப்போ வஹியும் கிடையாது. அப்போ ஜிப்ரீல் வந்தார்னு வேற சொல்கிறாங்க ஒன்று. அடுத்து என்னன்னு கேட்டால், அதில் ஒரு இதை எடுத்து போட்டு இது ஷைத்தானுடைய பங்கை ஒன்றை எடுத்து எரிஞ்சிட்டோன்னு ரசூல்லாட்ட பேசியிருக்கிறார். ஜிப்ரீல் வந்து பேசுகிறார். அப்போவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மெசேஜ் சொல்லியாச்சு. அப்போ நீ சாதாரண பிறவி கிடையாது, ஷைத்தானுடைய பங்கையெல்லாம் எடுத்தாச்சு, உன்னை தேர்வு செஞ்சாச்சுங்கிற கருத்தை வந்து சின்ன பிள்ளையிலே பதிவு செஞ்சதாக வருகிறது. அப்படி வரும் என்று சொன்னால் வஹி வரும்போது பயப்பட தேவையில்லையே. 40வது வயசில் எல்லாத்தையும் எடுத்து வர போட்டாச்சு, எல்லாருக்கும் போல படபடப்பு எல்லாமே வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியை கொண்டு வரும்போது என்ன செய்கிறாங்க? புகாரி 3வது ஹதீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க நடுங்கினது, பயந்தது, போர்த்துங்கள்னு சொன்னது, நமக்கு என்னவோ நேர்ந்து விட்டது. இது அதே ஜிப்ரீல் தான் வர்றாரு, கட்டிலாம் அணைக்கிறாரு, ஓதுவீராகங்கிறாரு. அப்போ அது வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யாது, எதிர்பார்த்த ஒன்றாக போயிருக்கும். சின்ன வயசுலேயே ஜிப்ரீல் வந்து பேசி சைத்தானுடைய பங்கெல்லாம் எடுத்துட்டு பேசுகிற அளவுக்கு ஒரு தொடர்பு இருக்கும்னு கேட்டால், அதை நான் அந்த சின்ன பிள்ளை உனக்கு எடுத்து போட்டேன்லப்பா, நான் தான்ப்பா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதில் பயம் வருமா, குழப்பம் வருமா? ஒன்றும் வராது. ரசூல்லா நினைஞ்சாங்க, பயந்தாங்க, நடுங்குனாங்க. வரக்காட்டை போய் ஹதீஜா நாயகி ஆறுதல் படுத்தும் போது ஆறுதல் படுத்த முடியலை. கடைசியில் எங்கே போகிறாங்க? வரக்காங்கிற ஒரு கிறிஸ்தவ பாதிரியாராக இருக்கிறாரு, கிறிஸ்தவ மதத்தை தழுவி அதனுடைய வேதங்களை படித்தவராக இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ சொல்கிறத பார்த்தா ஒரு மூசா நபிக்கு வந்த ஒரு தூதர் தான் உன்கிட்ட வந்திருக்கிறாரு, ஒரு கொள்கை, இந்த கொள்கையை உனக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் வரும், அந்த நேரத்தில் நான் இருந்தால் உனக்கு பக்கபலமாக இருப்பேன்னெல்லாம் ஆறுதல் சொல்கிறார். என்னைவா வெளியே இந்த ஊரை விட்டு வெளியேற்ற போகிறாங்க உன்னை அப்படிம்பார். என்னைவா வெளியேற்றுவாங்கன்னு கேட்குற. ஆமாம், உன்னைய மட்டும் இல்லை, இந்த கருத்தை யார் சொன்னாலும் வெளியேற்றுவாங்கன்னு அவர் சொல்லுவார். அந்த சம்பவம் 3வது ஹதீஸ் புகாரில் நீங்கள் பாருங்கள். அப்போ அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சின்ன வயசுலே இதெல்லாம் வந்து நடந்து இருந்துச்சு என்று சொன்னால் அப்போ என்னவாயிரேன், அவங்களுக்கு இந்த பதட்டம்லாம் வந்திருக்க தேவையில்லை. அப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் குர்ஆனில் வந்து வஜதக்க லால்லன் ஃபஹதா, நபியாகிறதுக்கு முன்னாடி நீ வழி தவறியவராக, லால்ன்னா லலாலத்து வழிகேடு, நீ வழி தவறியவராக இருந்தாய், ஃபஹதா உனக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினான். வஜதக்க ஆயிலன் வறுமையில் இருந்தாய், ஃபஅக்னா உன்னை செல்வந்தனாக ஆக்கினான் அப்படின்னு அல்லாஹ் அந்த உல்லுஹா வல்லைலிங்கிற சூறாவில் சொல்லும் பொழுது அப்போ வஜதக்க லால்லன், உன்னை ஒரு வழிகேட்டில் அல்லாஹ் கண்டு உனக்கு நேர் வழி காட்டினான். எதுக்கு சொல்கிறான்னு கேட்டால், நேர் வழி எது கெட்ட வழி எதுன்னு தெரியாமல் தான் 40 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. 40வது வயசில் இந்த நுபுவத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் நேர் வழியை கொடுக்குறான். இவங்க சின்ன பிள்ளையிலே என்னஞ்சாச்சு எல்லாம் வந்துருச்ச மாதிரி கொண்டு வர்றாங்க. சைத்தானுடைய பங்கெல்லாம் எடுத்து போட்டாச்சுன்னா சைத்தானுடைய பங்கு போனால் வழிகேடு என்ன இருக்குது? சைத்தானுடைய பங்கு எடுத்து வெளியே எரிஞ்சு விட்டால் அப்போ ரசூல்லாவுக்கு என்ன வழிகேடு இருக்குது? ஒரு வழிகேடும் இருக்காது. அப்போ சைத்தானுடைய பங்கை தூக்கி எரிஞ்சதாக அந்த ஒரு ஹதீஸில் வருது. அது ஒரு முரண்பாடாக இருக்கிறது. அனசு சொல்லியிருக்க முடியாது. அனசு சொல்கிறதுக்கு அது ஜிப்ரீல்னு எப்படி தீர்மானிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் வருகிறது, அதுவும் முடியாது. சைத்தானுடைய பங்குன்னு ஒன்று எடுத்து போட்ட பிறகு அப்போ சைத்தானியத்துக்கு எந்த இடம் இருக்கவே கூடாது. ஆனால் வழி தவறியவராக இருந்தாயின்னு அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. அது அப்புறம் என்ன செய்கிறான்டா, அல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்கிறான், ஒமா குந்த தத்ரி கதாலிக்கு அவுஹைனா இலைக்க ரூஹமின் அம்ரினா, நம்முடைய உயிரோட்டமான செய்திகளை உமக்கு அறிவிக்கிறோம். மா குந்த ததிரி, இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியாது. மல் கிதாபு, வேதம் என்றால் என்னவென்று தெரியாது. உடல் ஈமான், ஈமான் என்றால் என்னவென்று தெரியாமல் இருந்தாய், இப்போ தான் உனக்கு அறிவிக்கிறோம்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 42வது அத்தியாயத்தில் 52வது வசனத்தில். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து 40வது வயசு இருந்த செய்தி வரும் பொழுது தான் அல்லாஹ்வுடைய வஹி தொடர்பு ஜிப்ரீல் எல்லாமே ஏற்படுகிறது. குழந்தைகளை பிறக்கும் போதே வந்ததாகலாம் கதையை கட்டி வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஜிப்ரீல் வந்தப்போ வர வேண்டிய வந்து தேவை என்ன ஒரு அவசியம் அப்போ அந்த குழந்தைகிட்ட போய் சொல்ல அவசியமும் இல்லை. அப்படி சொல்கிறதுக்கு அவசியம் இருக்கும் என்று சொன்னால் அது பசுமரத்தாணி மாதிரி அவங்களுக்கு பதிகிறதுக்கு தான் நல்லது, விளையாட்டாக செய்வான் அல்ல. ஜிப்ரீல் அனுப்பி இதை செஞ்சிருந்தான் என்று சொன்னால் அதை வந்து ஒரு பருவம் அடையும் போது 40 வயசு அடையும் போது சொல்லி காட்டுறதுக்கு வேணால் செஞ்சு காட்டிருக்கலாம். சின்ன பிள்ளையிலேருந்து அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை போய் சொல்லி என்ன நன்மை அதனால் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அதே நேரத்தில் வந்து இன்னொன்னையும் பார்க்கணும். ஜம்ஜம் தண்ணியில் போட்டு கழுவுனாங்கன்னு இருக்குது. இந்த இவர் ரசூல்லா வந்து இருந்ததே கிராமத்தில், மக்காவில் இருக்கலை. ஹலீமாட்ட போனாங்கன்னு வருது. ஹலீமாட்ட போனாங்கன்னா ஹலீமா வந்து ஊருக்கு வெளியே என்ன செய்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிறாங்க. அங்கே உள்ள அடுத்து எங்கே இருந்து ஜம்ஜம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வேறு யார் பார்த்தா? ஜம்ஜம் தண்ணி ஜிப்ரீல் நினச்சி எடுத்துடலாம், அது ஒரு விஷயம். ஒரு மனிதன் பார்த்து சொல்வதாக இருந்தால் அப்போ ஜம்ஜம் தண்ணி அவர் போய் எப்போ எடுத்தார், எப்போ எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிற பல கேள்விகள் அதில் வருகிறது. இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் ரசூல்லாவுடைய பிறப்பை பற்றி, பிறந்த தேதியை பற்றி, இதையெல்லாம் பிறக்கும்போது நடந்த சம்பவங்களை இப்போ எப்படிலாம் சொல்லுவாங்க. ரசூல்லா பிறக்கும்போது கிஸ்ராவுடைய கோட்டை தகர்ந்தது. அது கிஸ்ராவுடைய கோட்டை தகர்ந்து யார் சொல்ல முடியும்? ரசூல்லா சொன்னாங்க இதை. ரசூல்லா பிறந்ததையும் கிஸ்ரா கோட்டையும் இந்த ரெண்டையும் ஒரே நேரத்தில் யாருக்கு பார்க்க முடியும்? ரசூல்லா பிறக்கும்போது இங்கே நடந்த விஷயம் நம்ம வயர்லெஸில் யாரும் சொன்னாங்களா தகவல், அல்லது செல்ஃபோன் இருந்துச்சா? அப்படிலாம் ஹதீஸில் எழுதி தான் வச்சுருக்கிறாங்க. இதுகளையெல்லாம் வரலாற்றில் வந்து இதுக்கு தான் அறிவிப்பாளர் தொடர் வேணும்னு சொல்கிறது. அது தொடர்பு இருக்கணும், நீங்கள் நேரடியாக பார்த்துருக்க வேண்டும். அப்போ ஒன்று இதில் வந்து அதிகபட்சமாக ரசூல்லா சொல்லியிருந்தால் தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஏன் சொல்லியிருக்க மாட்டாங்க? ரசூல்லா சொல்லி இருந்தார்களே ஆனால் இதுக்கு மாற்றமாக அவங்களுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்குது. சைத்தானுடைய பங்கெல்லாம் எடுத்து போட்ட பிறகுலாம் கூட உங்கள்கிட்டையுமா சைத்தான் இருக்கிறான்னு ஆயிஷா நாயகி கேட்பாங்க. ஆமாம், என்கிட்டையும் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அவன் கட்டுப்பட்டு நடக்கிறான் அப்படிங்கிற சைத்தானுடைய பங்கை தூக்கி போட்டதுங்கிறதெல்லாம் அதில் வருகிறது. இந்த ஒட்டுமொத்த மெசேஜை வச்சு பார்க்கும்போது இது இல்லை. ஆனால் இது வந்து நமக்கு அறிவுக்கு பொருத்தம் இல்லைன்னு மறுக்கிறான்ருவாங்க. அதுக்காக நம்ம மறுக்கலை. மேராஜி போகும்போது நெஞ்ச அறுத்ததை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இதே மாதிரி சம்பவம் தான் அதுவும். இது அறிவுக்கு பொருத்தம் இல்லாததான். மேராஜுக்கு போகும்பொழுது ஜிப்ரீல் வந்தார்கள். அப்போ இதயத்தை கழுவி என்ன செஞ்சாங்க, அதில் ஏதோ ஒரு மாடிஃபை, அல்லாவுக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் அவர் ஏதோ ஒரு மாடிஃபை பண்ணி என்ன செய்யார், மறுபடியும் வச்சாருங்கிறது வருது. அந்த மாதிரி வந்ததை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னு கேட்டால் அது வந்து அறிவிக்க வேண்டிய ஒரு வழியாக சரியாக அறிவிக்கப்படுகிறது. அந்த சம்பவத்தில் ரசூல்லாவே சொல்கிறாங்க, எனக்கு செய்யப்ப அதில் அதிசயம் எப்படி வருது, நான் எனக்கு ரெண்டு மாணவர்கள் வந்து எனக்கு இப்படி செஞ்சார்கள் என்று சொல்லி ரசூல்லாவே சொன்ன மாதிரி வர்ற காரணத்தினால அதை நம்ம மறுக்கலை. இது ஏற்றுக்கொள்ள முடியலை அதுக்காக மறுக்கிறான் மாதிரி பில்டப் கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம மறுக்கலை. ரசூல்லா சொல்லிட்டான்னு நம்ம ஏன் மறுக்க போகிறோம்? சின்ன வயசில் எனக்கு இப்படி நடந்துச்சு ரசூல்லா சொல்லிட்டா மறுக்க போகிறோம். ரசூல்லா சொல்லலை. ரசூல்லா சொல்லாமல் இவர் என்ன செய்கிறாரு, 50 வருஷத்துக்கு முந்தின சம்பவத்தை ஒருத்தர் சொல்வார்னு சொன்னால் யார்கிட்டயே இந்த இஸ்ரவேலர்கிட்ட கேட்டு இதை போய் சொல்கிறவங்கள்ட்ட கேட்டு கூட அவர் சொல்லியிருப்பார். விட்டு அடிச்சிருப்பாங்க சில பேர். அப்படியான ஆள்கிட்ட கேட்டு கூட அவர் சொல்லியிருக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த செய்தியுடைய பல விஷயங்களை பார்க்கும்போது இதை ஏற்றுக்கிற முடியாது. அது போக அந்த இதயத்தை மேராஜிக்கு போகும்போது அவர் பெரிய தத்துவமே அதில் அடங்கி இருக்குது. விண்வெளி பயணத்துக்கு போனோம்னா இதயம் தெரிச்சு போயிடும். நம்ம சாதாரணமாக போய் ராக்கெட்டில் கூட நமக்கு போக முடியாது, தெரிச்சு போயிடும். ஆனால் வந்து பல லட்சக்கணக்கான மைல் வித்யா வேகத்தில் ரசூல்லா கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் அந்த இதயத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சில மாடிஃபை எல்லாம் பண்ணியிருப்பான். அதுக்கு பொருத்தமாகவும் இருக்குது. மேராஜ் நேரத்தில் இங்கேருந்து போகிறதா இருந்தால் இதயம் தான் எல்லாத்தையும் மனுஷனை தீர்மானிக்கிறது. அதுக்கு பொருத்தமாகவும் அது அமைந்திருக்கிறது. பொருத்தம் அமையாட்டம் நம்ம நம்புவோம். அப்போ மேராஜுடைய சம்பவத்தின் போது உள்ளது ரசூல்லாவே சொன்னார்கள், அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இது ரசூல்லா சொல்லவில்லை, அனசு சொல்கிறார். 50 வருஷத்துக்கு பிந்தி பிறக்கக்கூடிய ஒருத்தர் வந்து 50 வருஷத்துக்கு முந்தைய நடந்த சம்பவத்தை சொல்கிறார். அப்படி சொல்வதாக இருந்தால் வந்து ஜிப்ரீல்னு இப்படி கண்டுபிடிச்சாங்க, அதை அறுத்ததை எப்படி பார்த்தாங்க, எடுத்து இதான் சைத்தானுடைய இதுன்னு தூக்கி போகிறாங்க. அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்திருக்கணும். ஏன்னா எல்லா பிள்ளையும் ஓடி போச்சுன்னு வருது, யாருமே இல்லை அந்த இடத்துல, பயந்துக்கிட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னால் இது சைத்தானுடைய பங்குன்னு சொல்லி எடுத்து போட்டாரே, அதை வந்து என்ன செஞ்சுருக்கணும், யாராவது கேட்டிருக்கணும், யாருமே கேட்கலங்க. அப்போ ஒருத்தருமே கேட்க சான்ஸ் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அனசு சொல்கிறாரு. அப்போ ரசூல்லா வந்து இதை சொல்லியிருந்தார்கள்னு சொன்னால் அது ஒன்று தான் சான்ஸ் இருக்கிறது. ஆனால் ரசூல்லா சொல்லலை. சொல்லி இருந்தால் அவர்கள் என்ன செஞ்சுருப்பாங்க, இந்த சின்ன வயசில் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லி அவங்களே சொல்லியிருந்தால் ஜிப்ரீல் வரும்போதெல்லாம் பதறி இருக்க மாட்டாங்க, பயந்துருக்க மாட்டாங்க. அவங்க வந்து வழி தவறி இருக்குன்னு நல்லா சொல்லியிருக்கவும் மாட்டான். இந்த ஹதீஸை இப்படி சொன்ன உடனே அடுத்த ஹதீஸை மறுத்துட்டாங்கன்னு ஆரம்பிப்பாங்க. இது வந்து நபிகள் நாயக வரலாறு சொன்னோமே 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ சொல்லியாச்சு.
நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு சொல்லும்போது கூட அவங்க வரலாறில் எதை ஏற்றுக்கொள்ளணும் எதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது நம்ம சரியில்லை என்று சொன்ன ஒரு விஷயந்தான் இது, புது விஷயம் கிடையாது. அதற்கு பிறகு பல ஊர்களில் நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலையும் சொன்ன ஒரு விஷயந்தான். திடீர்னு கிடப்பாங்க, இப்போ அதை பார்த்தீங்களா இன்னொரு ஹதீஸும் பாங்க. இதெல்லாம் முந்தையே நம்ம சொன்ன ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் வரலாறு சொல்லும் பொழுதே இது கிடையாது, இந்த இதை நம்ம ஏற்றுக்கிற முடியாது, மேராஜுக்குள்ளே நம்ம ஏற்றுக்கிறோம், அறிவுக்கு பொருந்தலைன்னு ஏற்றுக்கிறதில்ல. ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்வதற்குன்னு ஒரு முறையை அந்த அந்த அறிஞர்கள் தான் வகுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த முறைக்கு மாற்றமாக இருக்குது இந்த சம்பவம். அதனால இது சரியில்லாத சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.